இல்லை ஷோடச முறைப்படி வணங்குபவர்கள் 16 வகையான உருவங்கள் விநாயக பெருமானுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் 32 உருவங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷோடச முறைப்படி வணங்கக்கூடிய 16 வகையான உருவங்கள் என்ன அப்படின்னா, தருண கணபதி, பால கணபதி, பக்தி கணபதி, வீர கணபதி, சதுர்த்தி கணபதி, பிங்கள கணபதி, த்விஜ கணபதி, உச்சிஷ்ட கணபதி, சம்பிரதாய கணபதி, ஹேரம்ப கணபதி, லக்ஷ்மி கணபதி, புவன கணபதி, ஊர்த்துவ கணபதி, நர்த்தன கணபதி, மகா கணபதி, வல்லப கணபதி. இப்போ இந்த ஷோடச முறைப்படி கணபதியை வணங்குபவர்கள் இந்த 16 திருவுருவங்கள்ல கணபதியை வணங்குவார்கள். இதே நம்முடைய 6 சமயம் இருக்குது இல்லையா, சாக்தம், வைணவம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுல காணாபத்திய முறையில் கணபதியை வணங்குபவர்கள் 6 திருவுருவங்கள்ல வச்சிருப்பாங்க. அது என்ன அந்த 6 திருவுருவங்கள்? மகா கணபதி, ஹரித்ரா கணபதி, உச்சிஷ்ட கணபதி, நவநீத கணபதி, ஸ்வர்ண கணபதி, சந்தான கணபதி அப்படின்னு இந்த 6 திருவுருவங்கள்ல காணாபத்தியத்தில் இருப்பவர்கள் விநாயக பெருமானை வணங்குவார்கள்.